பல பயணங்கள் மேற்கொண்டவர் வந்து பவுலடிகளார். அதே அவரை தொடர்ந்து பேதுரு. இவங்க ரெண்டு பேரும் அங்கே ரோ ரோமையில் இன்றைக்கு நம்ம போனாலும் அவர்கள் அந்த வாழ்ந்த இடங்கள், அவர்கள் துன்பப்பட்ட இடங்கள், அங்கே கைது செய்யப்பட்ட இடம், அவர் க பேதுரு கைது செய்யும் போது அவர் க கையில் மாட்டப்பட்ட விலங்கு முதல் கொண்டு இன்றைக்கு அங்கே இருக்குது. பேதுருவை தலையில் சிலுவை அறைந்து கொல்லப்பட்ட இடம், அவர் அடக்கம் செய்யப்பட்ட இடம், பவுலடிகளார் தலை வெட்டப்பட்ட இடம், அவர் அடக்கம் செய்யப்பட்ட இடம் எல்லாமே இன்றைக்கு வரலாற்று சான்றுகளாக நம்ம போய் அந்த இடத்துல நின்று அதை தொட்டு பார்க்கலாம்.
அறிந்து
அந்த அளவுக்கு வரலாறு, நம்முடைய விசுவாசத்திற்கென்று ஒரு வரலாறு இருக்கிறது.
கண்டிப்பா
பழைய ஏற்பாடு அபிரகாம் காலம் தொடங்கி இன்றைக்கு வரைக்கும் அத்தனைக்கும் வரலாற்று சான்றுகள்.
இருக்கு.
அதனால் சும்மா போகிற போக்கில் சொல்கிற கதைகள் அல்ல.
கண்டிப்பா.
அதனால் நம்ம விசுவாசத்தை குறித்து நாம் பெருமைப்படணும். முதல்ல நான் ஒரு கிறிஸ்தவன், நான் கிறிஸ்துவை நம்புகிறேன், கிறிஸ்துவனுடைய செய் நற்செய்தியை நான் பின்பற்றுகிறேன், பறைசாற்றுகிறேன், வாழ்கிறேன் என்ற அந்த எனக்குள் அந்த ஒரு பெருமையும், எனக்கு அதில் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நிறைவும் கர்வமும், கர்வம் இருக்கிறது தப்பு இல்லை.
கண்டிப்பா. கண்டிப்பா.
அதுக்காண்டி நம்ம மற்றவங்களை போய் குறை சொல்கிறது வந்து தவறு. நான் என் ஆண்டவரை நம்புகிறேன், அவர் சொன்ன காரியங்களை நான் வாழ்கிறேன், அவர் சொன்ன மாதிரி நான் வாழ்கிறேன். வாழ்ந்தாலே வந்து போதும். நம்ம போய் பெருசாக அதை குறித்து போதகம் செய்யணும்னு தேவையில்லை.
சரி.
நீங்கள் உங்களது அன்பு செயல்களை காண்கின்ற மற்றவர்கள் நீங்கள் கிறிஸ்தவர்கள் என்பதை, நீங்கள் என்னை சார்ந்தவர்கள் மற்றவர்கள் உங்களுடைய அன்பு செயல்களின் வழியாக அவங்க புரிஞ்சுக்கணும்.
அறிந்து கொள். அவர்கள்
நீங்கள் உங்கள் பேரை வச்சோ கழுத்தில் சிலுவையை போட்டுக்கிறத வச்சோ நம்ம கோயில் போகிறத வச்சோ இல்லை, உங்களது அன்பு செயல்கள் அதுதான் வந்து முக்கியம்.
கண்டிப்பா.
அதனால் சாட்சிய வாழ்க்கை.
கண்டிப்பா.
அதனால் இன்றைக்கு நான் நான் ஒரு கிறிஸ்தவன், கிறிஸ்துவை நம்புகிறவன், கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவன், கிறிஸ்துவை தாங்கி இருக்கிறவன் என்பதை நான் பெருமையோடு உற்சாகமாக வாழ்ந்தால் பெரிய, அதுதான் சாட்சியம். அதை இந்த ரெண்டு அப்போஸ்தலர்களும் திருத்தூதர்களும் ரொம்ப நிறைவாக, அதனால்தான் நான் வாழ்ந்தால் கிறிஸ்துவுக்காக, நான் செத்தாலும் எனக்கு ஆதாயம்.
கிறிஸ்துவுக்காக.
ஏன்னா செத்த பிறகு நான் வந்து ஆண்டவர்கிட்ட போய் நான் இருக்க போகிறேன், அவரை நேரடியாக நான் பார்க்க போகிறேன் அப்படின்னு பவுலடியார் தைரியமாக சொல்கிறார். இன்னும் சொல்கிறார், இந்த உலகத்தில் நான் குப்பைன்னு எதுக்கு குப்பை? என் கிறிஸ்துவை நான் ஆதாயமாக்கிக் கொள்வதற்கு, அவரை நான் பெற்றுக்கொள்வதற்கு.